நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அதிகாரிகளால் தாம் பாரிய சிக்கல்களை எதிர்நோக்குவதாக கொழும்பு வர்த்தகர்களின் சங்கம் குற்றம் சுமத்துகின்றது. கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அந்த சங்கத்தின் தலைவர் கே.பழனியாண்டி இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
මේ බලන්නකෝ, මේක මේ අකුල විකුණලා තියෙනවා. ගාපන් ලක්ෂයක්. ගාපන් ලක්ෂ
இதனை பாருங்கள், இவ்வளவுக்கு விற்பனை செய்துள்ளார்கள் என்று கூறுகின்றனர். 1 லட்சம் 2 லட்சம் அபராதம் செலுத்துமாறு கூறுகின்றனர். நாங்கள் ஏன் அபராதம் செலுத்த வேண்டும்? அவற்றை நிறுத்த வேண்டுமாயின் சுகாதார பரிசோதகருக்கும் அதிகார சபை உத்தியோகத்தர்களுக்கும் பணம் கொடுக்க வேண்டும். 2 லட்சம் அபராதம் செலுத்துவதை விட 1 லட்சம் வழங்கினால் போதாதா என்று கேட்கின்றனர். உண்மையில் அதிகமாக எடுக்கின்றனர். அவர்களுக்கு புதிதாக வெள்ளை நிற வேன் வழங்கியுள்ளனர். அதனை கண்டால் மக்கள் பயப்படுகின்றனர். நான் உண்மையைத்தான் கூறுகிறேன். வெள்ளை வேனை காணும் போது உரிமையாளர் உள்ளே சென்று விடுவார். அவர்கள் வருகின்றனர். அவர்களுக்கு ஏதேனும் கொடுத்து அனுப்பிவிடுங்கள் என்று கூறுவார். இங்கு இரண்டில் ஒன்று இடம்பெற வேண்டும். இந்த சிக்கலை நிவர்த்தி செய்து தருமாறு நாம் உரிய அதிகாரிகளிடமும் அரசாங்கத்திடமும் வேண்டுகோள் விடுக்கிறோம். தற்போது புதுவருட கொண்டாட்டங்கள் இடம்பெறவுள்ள நிலையில் இந்த அதிகாரிகளை குறித்த பகுதிக்கு வரவிடாமல் தடுப்பதற்கு ஏதேனும் நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு வேண்டுகோள் விடுக்கிறோம். அவர்கள் கடைக்குள் நுழைந்து கொண்டால் வெளியே செல்வதில்லை. சில்லறை வியாபாரிகள் பொருட்களை கொள்வனவு செய்ய வந்தால் அவர்களுக்கு பொருட்களை எடுத்துக்கொண்டு செல்ல முடியாது. வியாபாரத்துக்கு இடையூறு விளைவிக்க வேண்டாம் என்று அவர்களிடம் பணிவாக கேட்டுக்கொள்கிறோம்.
අර සිල්ලර කඩකාරයෝ අපෙන් බඩු ගන්න ආවොත් එimhe නෑ, එයාට බඩු අරගෙන යන්නත් බෑ. මේ බිස්නස් එකට ඉරියර කරන්න එපා කියලා මං කරුණාවෙන් එංගුලුගේ ඉල්ලනවා.